என்ன அகில், சாப்பிட்டியா? எப்படி போச்சு டேலாம்? நல்லா போச்சா? நேற்று ஃபஸ்ட்டு லைவ் போட்டேன். திருப்பி போடலான்ட்டு நினச்சேன். அப்படி சாஞ்சேன், ஒரேடியாக தூங்கிட்டேன். வைக்காம எப்படி பாஸ், எப்படி? ஹாய் பிரபு, welcome. எப்படி இருக்கீங்க? சுரேஷ் ஹாய், சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? தெலுங்குவா? என்ன பிரபு தெலுங்கு சொல்லுங்க. ஹாய், யாரெல்லாம் லைவ்ல இருக்கீங்க? சுமி 8393 ஐடியை ஃபாலோ பண்ணுங்க அஃபிஷியல் இன்ஸ்டாகிராமில். அப்புறம் எஃபிலையும் சேம் நேம் தான். மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. Hi, thank you Shadiq, thank you so much. Hi Udayakumar, hello, thank you. Naresh, thank you so much. யாரெல்லாம் லைக் போடலையோ லைக் போடுங்க. ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்கலாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க பாஸ். திருநெல்வேலி தம்பி ஹாய். தளபதி ஹலோ. லைக் போடாத லைக் போடுங்க. அகில் இருக்கியா உள்ள? சொல்லாம கொள்ளாம எங்க பாஸ் போறீங்க? 3 டே எப்படி போச்சு? நல்லா போச்சா? லைவ் வரலன்னா வரலையான்னு கேட்கறது. லைவ் வந்தா கமெண்ட் பண்றது இல்லை. எங்க தான் போய் ஒளிவீங்களோ தெரியல.
என்னம்மா? ஆ, முடிஞ்சுச்சு முடிஞ்சுச்சு. Everything finish. ஓஹோ! சொல்லுப்பா, முழுக்கட்டையா இருக்கா இல்லையா? மேல பார்த்துட்டேன். இருக்கேன் தானே இருக்கு. வேற கமெண்ட் இல்ல, பார்த்துட்டேன். ஹாய் சிவகுமார், வணக்கம் பிரதர். அதுக்கு மேல ஒன்றும் இல்லையே, இருக்கா? ஆ, இருக்கு. இன்ஸ்டாகிராமில் அப்லோட் பண்ணுற சேம் வீடியோவை யூடியூப்ல அப்லோட் பண்ணுங்க. அதில் வீடியோஸ்லாம் நல்லா இருக்கு. ஆமாம் ஆமாம், ட்ரை பண்ணணும், பண்ணுறேன். அது சில நேரம் என்னதுன்னா, ஒருவேளை அது கிளைமோ ஸ்ட்ரைக்கோ வர வாய்ப்பு இருக்கும்ன்ட்டு போடுறதில்ல. ஹாய் அன்பு, ஹலோ, வணக்கம். லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. ஐடியை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.
எதுல கிளைம் வரும்?
அகில் சொல்கிறாங்க, இன்ஸ்டால போடுற வீடியோலாம் நல்லா இருக்குக்கா, குவாலிட்டியும் சரி வீடியோவும் சரி.